Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்குறப்போ நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ் பார்த்துக்கோங்க, நல்ல ரோடு ஃபேஸுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து பக்கா கிளியராக இருக்குதுங்க. ஏரியா வந்து கரெக்டாக பொள்ளாச்சி மெயின் ஹைவே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக பத்துலேருந்து பதினைந்து நிமிட ட்ராவலில் வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. ரேட்டு வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டாக கிடைக்கிது. பொள்ளாச்சிக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு ஏக்கர் நம்ம க்ளோஸ் பண்ணலாம், டீட் க்ளோஸ் பண்ணலாம். அதுக்கும் கம்மியாக ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கூட பேசிக்கலாமுங்க. பாருங்கள், த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது. நம்ம லேண்டை ஒட்டி த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது. நீங்கள் வந்து விவசாய ஃப்ரீ கரண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கமர்ஷியலுக்கு நீங்கள் மாற்றுறீங்க, உங்களுக்கு வந்து கமர்ஷியலாக மாற்றுறதுக்கு வந்து ஒரு கமர்ஷியல் கரண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கைக்கே எடுத்துக்கலாமுங்க. ஒரு கம்பம் கூட நீங்கள் நட வேண்டியதில்லை. பக்கமாக நம்மளோட லேண்டுக்கு முன்னாடியே வந்து கம்பத்தோட ரெடியாக இருக்குது. நீங்கள் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு தகுந்த மாதிரி சின்ன லேண்டுங்க, one point five acre, budget low budget. So எல்லாம் நீங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குற மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இதை பிளான் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸுங்க, மேக்ஸிமம் வந்து ரோடு ஃபேஸ் அப்படின்னாலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுனா அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து அறுபது எழுபதுக்கெல்லாம் போகிறக்கான சான்சஸ் நிறைய இருக்குது ஒரு ஏக்கரின் விலையே. இப்போதைக்கு ஏக்கரை வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் உங்களுக்கு பேசி கொடுக்குறேன். அதுலேருந்து எவ்வளோ தூரம் குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்கலாம். மெயின் ஹைவேக்கும் பக்கம் வந்துடுது. ஸோ உங்களுக்கு நம்ம டீல்ஸ் கரெக்டாக கொடுத்தாச்சு. ஏதாவது சின்ன டவுட்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. கிழக்கு பார்த்த பூமி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது, செம்மண் காடுங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு எல்லாமே வீடியோவில் என்ன கொடுத்துருக்குமோ அப்படியே ரியலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இதே போல் வேறு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுறதுனாலும் பார்க்கும்பொழுது இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கும்பொழுது அந்த ப்ராப்பர்ட்டி சேர்த்து வந்து உங்களுக்கு காமிச்சிடலாம். சாய்ஸஸ் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூன்று சாய்ஸஸ், ஒரு நாலஞ்சு சாய்ஸஸ் வேணாலும் கொடுத்துர்லாமுங்க. பட் நீங்கள் வாங்குற மாதிரி நீங்கள் வரும்பொழுது நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம ஹோம் சைட்ஸில் ரெடியாக இருக்குது. வாங்க வந்து பாருங்கள். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேஞ்சுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிச்சுக்க மாதிரி இருந்தால் பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கே பண்ணி கொடுக்கலாம்.